மகரம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 58 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்வதனால மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள், மகரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி தொழில்காரகன் அப்படிங்கிறவர் சனி பகவான் ஆவாருங்க. மகரம் ராசிக்குள்ளே உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த ஒரு ராசிக்குள்ளே வருங்க. பொதுவாக மகரம் ராசிக்காரர்களை பார்த்தீங்க அப்படின்னா திட நம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்க. நல்லதொரு பக்தி உடையவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்கள். அதே போல் வாசனை திரவியங்கள் மீது அதிக பிரியம் உடையவர்கள் இந்த ஒரு ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அடிக்கடி வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடியவர்கள், அதாவது என்ன சொல்ல போனோம் அப்படின்னா பயண பிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க மகரம் ராசிக்காரர்களை. அதே போல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இன்ஜினியர்கள், விஞ்ஞானிகள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகரம் ராசியில் மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அதே போல் அதிக வைராக்கியம் உடையவர்கள், திடமான நெஞ்சம் உடையவர்கள். அது மட்டும் இல்லாமல் மகரம் ராசிக்காரர்களுக்கு தெரியாத வேலை அப்படிங்கிறதே இல்லைன்னு சொல்லலாம். சகலகலா வல்லவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியை பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது பூமிகாரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவரும் இந்த செவ்வாய் தாங்க.
ஒருவர் அதிகார பதவியில் ஆணையிடக்கூடிய ஒரு பதவியில் இருக்காங்க அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா உயர் பதவிகள், அதாவது நீதிபதிகள், இராணுவ தளபதிகளாக ஒருத்தவர் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா வலுவாக இருக்க வேண்டும். அதே போல் போலீஸு, இராணுவம், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் செவ்வாய் பலம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, விளையாட்டுத்துறையெல்லாம் ஒருவர் அதிகம் சாதனை செய்யணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாக இருக்கணும். அதே போல் ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கிறது அப்படின்னே அர்த்தம்ங்க. அதே போல் செவ்வாய்க்கு பார்த்திங்க அப்படின்னா வேறு பெயர்களும் உண்டு. மங்களன், புஜன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். சரி, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால் மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஒரு 52 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கின்றாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு ரொம்ப பலவீனமாக இருந்தாருங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா 4க்கும் 11க்கும் அதிபதிங்க. அப்போது இந்த 4ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே பார்த்திங்க அப்படின்னா தாயாருக்கு பல வகையிலையும் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு தாயாருக்கு கடுமையான பார்த்திங்க அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இல்லைன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும் மகரம் ராசிக்காரர்களுடைய தாயாருக்கு. அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனம் பார்த்திங்க அப்படின்னா அதன் மூலம் நிறைய சேதங்கள், அதன் மூலமாக நிறைய தண்டங்கள் அப்படிங்கிறது வந்திருக்குங்க மகரம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கே 4ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதே போல் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடத்த முடியாத ஒரு நிலைமை, சுபகாரிய தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்திருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் ஏதாவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா கூட அதற்கு கூட சில தடைகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க 4ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சரக்குகள் தேங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் இருந்திருக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக வியாபாரத்தில் ஒரு பெரியதொரு மாற்றம், ஒரு பெரியதொரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும் 4ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. மேலும் செவ்வாய் வந்துட்டு நீச்சம் பெற்று ராசியை பார்த்ததுனால நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா உடம்புல அடிபடக்கூடிய ஒரு சூழல், உடம்புல ரத்த காயங்கள் படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ஒரு மருத்துவ செலவுகள், ஏன் அப்படின்னா 7ஆம் இடத்துல நீச்ச கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை, இது எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா லாபாதிபதி நீச்சமாக இருந்ததுனால மூத்தோர்களுக்கு, அதாவது உங்களுடைய மூத்தோர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பல வகையில் சிரமங்கள். அதே போல் லாபத்தில் நஷ்டம், லாபம் ஒன்றும் பெருசாக வரலைங்க அப்படிங்கிற ஒரு நிலை. அதே போல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க மகரம் ராசிக்காரர்கள். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதே போல் ஆரோக்கியத்திலையும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு. மகரம் ராசிக்காரர்களுக்கு தாயாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல சிரமங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த நிலை எல்லாமே மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் 6ஆம் தேதியில இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தாயாருக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓடி போயிடும். தாயாருக்கு உடல் ரீதியாக மனம் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது மாறிடும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் வியாபாரத்தில் நல்லதொரு பெரியதொரு மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் நல்லதொரு விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய தடை விலகி சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் மகரம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போனதுனால அவர் 4ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் சொத்து வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் மகரம் ராசிக்காரர்கள். மேலும் இவர்களுக்கு ஜூலை 20ஆம் தேதியில இருந்து ஜூலை 23ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய் 4ஆம் அதிபதி. அப்போது 4ஆம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் 8ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து ஒரே ஸ்தானத்தில் பயணிப்பதனால இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கணும் மகரம் ராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா வியாபாரத்தில் பார்த்தீங்க இந்த ஒரு காலகட்டத்தில் ஏதாவது தொல்லைகள் அப்படிங்கிறது வரும். கஸ்டமர்கிட்ட கவனமாக பேசணும். இந்த ஒரு காலகட்டத்தில் புதிய முதலீடுகளை தவிர்த்துக்கணும் மகரம் ராசிக்காரர்கள். ஏதாவது புதிதாக சொத்து வாங்க போகிறீங்க, ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு 4 நாட்களை தவிர்த்துக்கணும் மகரம் ராசிக்காரர்கள். அதாவது ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் ரிஜிஸ்டர் பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா தவிர்த்துக்கலாம் இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் ஏதாவது உயர்கல்வி படிக்கணும், அதுக்காக ஏதாவது அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா கூட இந்த 4 நாட்களில் நீங்கள் அதற்கான முயற்சி அப்படிங்கிறத எடுக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் நண்பர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். ஏன்னா 4ஆம் அதிபதி வீக்காக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தை செல்லும்போது கூட இந்த ஒரு காலகட்டத்தை விழிப்பாக போகணும். ஏதாவது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, பண்ணை தொழில் பண்ணக்கூடியவங்களாம் இந்த ஒரு காலகட்டத்தை ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணிப்பதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில சிரமங்களை கொடுக்கும். அவர்களோட சேர்ந்து நீங்கள் ஏதாவது தொழில் செய்வதை தவிர்த்துக்கலாம் இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் லாபாதிபதி வந்துட்டு உங்களுக்கு கேதுவை நோக்கி பயணிப்பதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் மேல் சொன்ன விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அதே போல் மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் ரொம்ப பலமாக இருக்கிறாரு. சனி பகவான் பலமாக இருப்பது அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரியதொரு அதிர்ஷ்டம். மகரம் ராசிக்காரர்களுக்கு 2027 ஜூன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டமான காலகட்டம். மகரம் ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அஷ்டலட்சுமிகள் அப்படிங்கிறது தேடி வரும். அப்போ சனியினுடைய கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீண்டும் சனி பகவான் அந்த இடத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகுங்க. பொதுவாக சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தையும் ராஜயோக பலன்களையும் கொடுப்பாருங்க. அப்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்தை சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரியதொரு அதிர்ஷ்டம். அப்போது எந்த ஒரு காலகட்டத்தை தவற விடாதீங்க. மகரம் ராசிக்காரர்கள் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுங்கள். ஒரு சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னா 2027 ஜூனுக்குள்ளே நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் எல்லாமே மகரம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே போல் யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதணுமோ அவங்கெல்லாம் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தை நல்லதொரு பதவியில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த இடங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்பவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். நிறைய ஆபரண யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கின்றாருங்க. அவர் வந்து சீக்கிரமாக ராசிக்கு 3ஆம் இடத்தை சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க. சரி, ஓகே. அப்போது அது மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்கும். உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபடுங்க. மிகச்சிறந்த நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.